என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். வந்துடுச்சியா வந்துடுச்சியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மக்கள் பூரா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னத்துக்கு அப்படி வந்துடுச்சியா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கக்கூடிய ஒரு முகாம் வந்துடுச்சியா நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர். இதுல வந்து ஆறு ஏழு வகையான பிளானை வந்து திட்டத்தை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த திட்டத்தை வந்து பெறக்கூடிய அந்த பயனாளிகளுக்கு இந்த உங்களுடன் ஸ்டாலின் கூடிய முகாம் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குது. அதுல முக்கியத்துவம் கொடுக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா, மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பத்தை கொடுத்து நம்ம வந்து உடனடியா இம்மிடியட்டா சரி பண்ணி அடுத்த மாசம் ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து வங்கியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து ஒரு ஆணையிட்டு இருக்கிறாரு. அமைச்சர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டவுட்டா ஸ்ட்ரைட்டா ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிவிப்பின் மூலமா என்னென்னலாம் சொல்ல வராங்கிறது இந்த வீடியோல நான் சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே தெரியும். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் உடனடியாக ஷேர் பண்ணிடுங்க இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு. அது மட்டும் இல்லாம இந்த உங்க சந்தோஷத்தை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக கமெண்ட்ஸ்ல வந்து வாழ்த்து தெரிவிங்க, இல்ல இந்த சந்தேகத்தை கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து T two channel open பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வந்துடுச்சியா நமக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். குறிப்பா வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு புதிய செய்தி அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு. பதினஞ்சு ஜூலையிலேருந்து விண்ணப்பம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாரு. இதை முன்னோட்டமா வந்து நேத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏழாம் தேதி எட்டாம் தேதி எல்லாம் வந்து சென்னையில வந்து ஒரு ஏழு ஆஹ் தொகுதிக்கு வந்து விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய பணியை தொடங்கியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல, மதுரையில எல்லாம் வந்து நேத்தே தொடங்கிட்டாங்க. ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதியே தொடங்கி இருக்கிறாங்க. நம்ம மத்த கிர ஊர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட கொடுத்தவங்களுக்கு எல்லாம் வந்து மறுபடியும் நீங்க வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பணம் வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, உரிமைத்துறை, கலைஞர் மகளிர் உரிமைத்துறை, அவங்க எல்லாம் வந்து விண்ணப்பம் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கான ஒரு திட்டத்தை தீட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் மே மாசம் வர்றதுனால இப்பவே வந்து ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய பணி தொடங்க கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் விண்ணப்பங்கள் ரெடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல உணவுத்துறை அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் இவங்களுக்குலாம் ஒரு ஆணையிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே வந்து ஆஹ் உங்களுக்கு தகுதி இருக்கு, தகுதி இல்லை, ஆஹ் அதனால வந்து உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பரிசீலனையில இருக்கு இப்படிலாம் சொல்லிட்டு நிறைய வந்து அலைக்கழிச்ச மக்களுக்கு இந்த நாற்பது லட்சம் விண்ண விண்ணப்பங்களுக்கும் கண்டிப்பா நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது, ஆணைகளை ஜீவோவை வெளியிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைக்க முடியும். இந்த விஷயத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சி எல்லாம் வந்து குளிர் கயிறாங்க, ஸ்டாலின் சொன்னதை செஞ்சாரா, செய்யறதை சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதன் அடிப்படையில வந்து இந்த தடவை வந்து எல்லாருக்குமே வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா இருக்கிறாரு. இதனால வந்து கட்சி மீட்டிங் கிராமத்துல, பேரூராட்சியில, நகராட்சியில வந்து அமைச்சர்கள், தொகுதி எம்எல்ஏக்கள், இன்னும் சொல்ல போனா மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மீட்டிங் வந்து ஒரு பத்து நாளாவே நடந்துகிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் முதலமைச்சர் வந்து ஒரு அறிவிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கலைஞரி மகளிர் உதவித்தொகை வந்து அவங்களுடைய வருங்கால எதிர்காலத்தை வந்து தன்னம்பிக்கையோட கொண்டுட்டு போகக்கூடிய இந்த தொகையை உடனடியா நம்ம வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அது போக சொல்லும் போது கே நேரு என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சுல அண்ணா பிறந்த தினத்துல துவங்கி வச்ச இந்த திட்டம் அப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில மூணு லட்சம் கோடி வந்து தமிழ்நாடு அரசுக்கு கடன் இருந்ததுனால இந்த பணத்தை வந்து நம்ம மக்களுக்கு எல்லாரும் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்டிருக்கிறாங்க. மன்னிப்பு கேட்கறதுல ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா நமக்கு நல்லா தெரியுது அரசு கிட்ட பணம் இல்லை. பணம் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவுல அவன் சொன்னதை செஞ்சிருப்பாங்க. கலைஞர் பீரியட்ல அப்படிதான் சொன்னது செஞ்சாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அரியணையில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஆட்சியில் அமர்ந்ததுக்கு அப்புறம் சொன்னதை செய்யலையே அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கம் எங்கிட்ட எல்லாருக்கும் இருக்கு. உதாரணமா பாத்தீங்கன்னா மின்கட்டணம் மாசம் மாசம் எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஆதங்கம் நம்ம கிட்ட எல்லாருக்கும் இருக்கு. இப்ப டோட்டலா ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேருக்கு வந்து இப்ப ஹாப்பி தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேருக்கு இன்ன வரைக்கும் வந்து பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் முதலமைச்சர் கலைஞர் மகளிர் உரிமை தொகைங்கிற பேர்ல. ஏழை எளியவர்கள் எல்லாம் பலன் அடையக்கூடிய இந்த தொகையை வந்து மத்த நாற்பது லட்சம் பேருக்கு விரிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதி விண்ணப்பம் கொடுக்குறாங்க. ஒரு நிமிஷம் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு ஸ்கீம் சொன்னேன் இல்லையா ஃபர்ஸ்ட், அதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த உங்களுடன் ஸ்டாலின் கூடிய கேம்ப் வந்து மா அதாவது தாலுகாவுல பெரு பேரூராட்சியில ஊராட்சி ஒன்றியங்கள்ல தொடங்க போறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்க மக்களே, ஜூலை பதினஞ்சாம் தேதி விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய பணியும் தொடங்க போறாங்க மகளிர் உரிமை தொகைக்கு. அதுல வேலை வாய்ப்பு, மின்சார சேவை, பதிவுத்துறை, பட்டா, காவல்துறை அதிக கம்ப்ளைண்ட், இது எல்லாமே வந்து அந்த கேம்ப்ல நடக்க போது. உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுமா, நீங்க அதுல பதிவு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம உரிமை தொகை வேணுமா, கலைஞர் மகளிர் உரிமை, அதுலயும் நீங்க உடனடியா பதிவு பண்ணணும் அந்த ஸ்கீம்ல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம் வேணும்னு சொல்லிட்டு ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, குளத்தை வெட்டி மீன் வளர்ப்பு, இன்னும் சொல்ல போனா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க கூட அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் முதலமைச்சருடைய தனி செல்லிலிருந்து நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பட்டா வாங்கி உங்களுக்கு பெயர் திருத்தம் வேணுமா, புதிய பட்டா விண்ணப்பிக்கணுமா, உடனடியா நீங்க வந்து இந்த பதினஞ்சு ஜூலைல நீங்க விண்ணப்பிக்கலாம். அனைத்து துறைகளும் சேர்ந்த அறிஞர் பெருமக்கள், அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் அதை வந்து குவிஞ்சிருக்காங்க. காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்தது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தீர்க்கப்படாத விஷயங்கள் இருந்தா காவல்துறை அதிகாரிகள் இருக்குது. அதாவது உங்க காவல்துறையில ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா, போலீஸ் ஸ்டேஷன் போ பயந்தீங்களா, இந்த உங்களுடன் ஸ்டாலின் கூடிய முகாம்ல வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். தீயணைப்புத்துறை, பல துறைப்பட்ட அதிகாரிகள் வர்றதுனால மக்களே, தமிழ்நாடு மக்களே, உடனடியா இந்த நாலு கோடி மக்களுக்கு நான் தெரிவிக்கிறது என்னன்னா, உடனடியா இந்த பதினு பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நடக்கக்கூடிய இந்த முகாம்ல நீங்க கலந்துகிட்டு சிறப்பான இந்த சேவையை புரியுதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம T two channel மூலமா உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்கிறாரு. சோ இதுக்குதான் வந்து வந்துடுச்சியா வந்துடுச்சியா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்களுடன் முதலமைச்சர் கூடிய ஸ்கீம் வந்துடுச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல போட்டிருக்கேன். கண்டிப்பா அந்த பயனுள்ள வகையில் இந்த வீடியோ இருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி T two சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.